புத்தர் பெருமானின் தத்துவங்கள் பற்றிய பசும்பொன் தேவரின் ஆங்கில பேச்சும் கருத்தும் அனைவரையும் கவர்ந்தது. அதன் பின்பு சீன எல்லையில் தலைமறைவாயிருந்த நேதாஜியை நேரடியாக சந்தித்தார் தேவர்.
தனது பர்மா பயணத்தை முடித்துக் கொண்டு கல்கத்தாவிற்கு திரும்பிய பசும்பொன் தேவர் வரவேற்பு பொதுக்கூட்டத்தில் பேசினார். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இறக்கவில்லை, உயிரோடு இருக்கிறார், நலமாக இருக்கிறார். அவர் இருக்குமிடம் எனக்கு தெரியும். பிரதமர் நேரு விரும்பினால் அங்கு அவரை அழைத்துச் செல்ல தயார் என்றும் அவரது ஆசிய விடுதலை சேனை விரைவில் இந்தியாவிற்குள் இறங்கும் என்றும் முழங்கினார். உடனே அதிரடியாக இந்திய அரசு ஷா நவாஸ் கான் தலைமையில் நேதாஜி மரணம் குறித்த விசாரணை கமிஷன் ஒன்றை அமைத்தது. சாட்சியம் அளிக்க பசும்பொன் தேவரை அழைத்தது.
விசாரணையில் கலந்து கொண்ட பசும்பொன் தேவர் பல்வேறு செய்திகளை கேட்டு அதிர்ந்து போனார். சர்வதேச யுத்த குற்றவாளிகள் பட்டியலில் நேதாஜியின் பெயர் இருப்பதையும், நேதாஜி இந்தியாவிற்குள் நுழைந்தால் அவரை கைது செய்ய போட்டிருந்த திட்டத்தையும் மக்களிடையே வெளிப்படுத்தினார். இதனால் இந்திய மக்களும் பத்திரிகைகளும் மத்திய அரசை கடுமையாக கண்டித்தார்கள். இதனால் மீண்டும் மத்திய அரசின் பெருங்கோபத்திற்கு ஆளானார் பசும்பொன் தேவர். தேவரின் நேர்மையையும் அரசியல் செல்வாக்கையும் ஒழித்துக் கட்ட நாள் குறிக்கப்பட்டது.
அந்த அரசியல் சதிக்கு ஆடுகளமாய் அமைந்தது 1957ஆம் ஆண்டு முதுகுளத்தூரில் நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தல். அங்கு நடந்த அரசியல் கட்சிகளின் தகராறு பின்னர் ஜாதி தகராறாக வர்ணம் தீட்டப்பட்டது.
1957 செப்டம்பர் 28ஆம் நாள் காங்கிரஸ் கட்சிக்கு எதிரான ஜனநாயக காங்கிரஸ் கட்சியின் துவக்க விழா மாநாடு நடந்தது. அதில் கலந்து கொண்டு பேசிய பசும்பொன் தேவர் அரசின் தவறுகளை சுட்டிக்காட்டி உணர்ச்சி உரையாற்றினார்.
அரசியல் என்பது வீரத்தையும் விவேகத்தையும் இரண்டாக கருதியதுதான் அரசியலே தவிர வெறும் விவேகத்தை கையாண்டால் அரசியலில் பிரயோஜனமே கிடையாது.
பொதுக்கூட்டத்தை முடித்து வெளியே வந்த பசும்பொன் தேவர் திடீரென கைது செய்யப்பட்டார்.
ஞானமும் அப்படியே தான்.
15 நாட்கள் கழித்து அவசர அவசரமாக அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
1959ஆம் ஆண்டு ஜனவரி 7ஆம் நாள் நீதிமன்ற இறுதி தீர்ப்பு வந்தது. இருளை கிழித்து பகலவன் வந்தது போல ஆட்சியாளரின் கொலை பழியிலிருந்து விடுவிக்கப்பட்டார் பசும்பொன் தேவர்.
1962ஆம் ஆண்டு தமிழகத்தின் பொதுத் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. உடல் நலம் குன்றியிருந்த நிலையிலும் காலத்தின் கட்டாயம் கருதி மதுரை தமுக்கம் திடலில் நடந்த தேர்தல் பொதுக்கூட்டத்தில் பேசினார்.
தாய்மார்களே, சகோதரிகளே, இன்றைய தினம் இங்கே நாம் ஜன சமுத்திரத்தை பார்க்கிறோம். இதற்கு முன்னால் நான் இந்த இடத்தில் பேசி கிட்டத்தட்ட 3 வருஷங்கள் ஆகும் என்று நினைக்கிறேன். அதற்கு பிறகு இப்பொழுது உங்களை சந்திக்கும் பாக்கியம் கிடைத்திருக்கிறது. அப்பொழுது 959 நான் உங்களை சந்தித்தது, நான் ஒரு கொலைக்காரன் என்று குற்றம் சாட்டப்பட்டு அது அல்ல என்ற முடிவு நீதி தீர்ப்பில் ஏற்பட்டதின் பிறகு எந்த காங்கிரசுக்காக உழைத்தோமோ, எந்த காங்கிரஸை கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினோமோ, இன்றைக்கு எவரவர்களே மந்திரிகளாக இருக்கிறவர்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்தவர்களை ஆக்கி வைத்தோமோ, அவர்களுடைய கைங்கரியத்தினாலேயே நடந்தது.
வழக்கமாக மனிதனால் கண்டுபிடிக்கப்பட முடியவில்லை, ஆகையால் மோப்ப நாய்களை வைத்து கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்று ஒரு புதிய வழக்கத்தை வைத்திருந்த சென்னை சர்க்கார் எங்களுடைய கொலைகேசுக்கு மாத்திரம் அந்த நாயை கொண்டு வர துணியவில்லை. கொண்டு வந்திருந்தால் தேர்தலில் நாங்கள் போட்டியிட்டு ஜெயித்த பழியை வாங்குவதற்காக நினைத்த எண்ணம் ஈடேறாது. அந்த நாய் வேறு இடத்திற்கு போகும், மிருகம் கட்சியை சேராது. அதற்காகவே அதற்கு பிறகு நான் நீண்ட நாள் சிறைவாசத்திலிருந்து வெளியே வந்தவுடன் பல இடங்களுக்கும் இந்தியா பூராவும் சுற்ற வேண்டிய நிலைமையும் பார்லிமெண்டிலும் போய் சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டியதும் ஏற்பட்டது. தேசியவாதிகளோடு தேசியவாதிகளாக காலாகாலத்திலேயே உழைத்து தேசியம் தடுமாற்றமான சுயநலத்திற்கு போகிற பொழுது அதில் பங்கு கொள்ளாமல் அல்லது பங்கு கொள்கிறவர்களை அனுமதியாமல் ஒதுங்கி நின்ற பாவத்திற்காக, இவன் ஒருவன் நல்லவன் இருக்கிற வரை நமக்கு அத்தனை பேருக்கும் களங்கம் இருக்கிறது. இந்த களங்கத்தை போக்க வேண்டுமானால் இந்த நபருக்கு ஏதாவது ஒரு கெடுதல் செய்ய வேண்டும்.